வணக்கம், நான் Doctor Shanthi Krishna Ragu from Ashwin homeo clinic. நம்ம ஒரு ஹோமியோபதி மருத்துவரா இருந்து ஹோமியோபதியில இருக்கக்கூடிய நல்ல விஷயங்களை மக்களுக்கு கொண்டு சேர்க்கிற தொண்டை நம்ம செஞ்சிட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு மக்களுக்கு பயன்படக்கூடிய ஒரு நல்ல விஷயத்தை தான் நம்ம கத்துக்க போறோம். நம்ம பார்த்தோம்னா நிறைய பேர் வந்து எக்ஸ்ரே ரேடியேஷனுக்கு எக்ஸ்போஷர் ஆயிருப்போம், சிடி, எம்ஆர்ஐ இந்த மாதிரி ஸ்கேன்ஸ் எடுத்திருப்போம். ஸோ நமக்கு தெரியும் இந்த எக்ஸ்ரே இந்த மாதிரி ரேடியேஷன்லாம் பின்னால கேன்சர் செல்களை உருவாக்குறதுக்கு ஒரு காரணியா இருக்குன்றது தெரியும். ஸோ நம்ம அந்த மாதிரி ரேடியேஷனுக்கு எக்ஸ்போஷர் ஆயிட்டு வந்திருக்கோம் அப்படின்னு சொன்னா நம்ம எடுத்துக்க வேண்டிய மருந்து வந்து எக்ஸ்ரே டூ ஹண்ட்ரட் அப்படின்ற மருந்தும், ரேடியம் புரோமேட்டம் டூ ஹண்ட்ரட் அப்படின்ற மருந்தும், கேட்மியம் சல்ஃப் தேர்ட்டி அப்படின்ற மருந்தும் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா நம்ம அந்த ரேடியேஷனோட பின் விளைவுகள்ல இருந்து தப்பிக்கலாம். இதுவே என்ன பண்ணுவாங்க, கேன்சர் நோயாளிகள் வந்து ரேடியேஷன் தெரப்பி எடுத்துட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு அந்த இடம் வந்து ரேடியேஷனால புண்ணா மாறி இருக்கும். ஸோ அவங்களுக்கு கல்கேரியா ஃப்ளோர் சிக்ஸ் எக்ஸ்ன்ற டேப்லெட் கொடுக்கலாம். அது மாதிரி பாஸ்பரஸ் டூ ஹண்ட்ரட்ன்ற டேப்லெட் கொடுக்கலாம். அது மாதிரி கேட்மியம் சல்ஃப் தேர்ட்டி அப்படின்ற மருந்தும், ரேடியம் புரோமேட்டம் டூ ஹண்ட்ரட் அப்படின்ற மருந்தும் நம்ம கொடுக்கலாம். அது கூட எக்ஸ்ரே டூ ஹண்ட்ரட்ன்ற மருந்து வாரத்துல ஒரு நாள் கொடுத்துட்டு வரலாம். ஸோ இந்த மருந்துகளை நம்ம எடுத்துக்கும் போது இது நம்ம செல்கள் கேன்சர் செல்களா மாறாம இருக்கிறதுக்கும், அந்த ரேடியேஷனால வரக்கூடிய பக்க விளைவுகள் நமக்கு வராம இருக்கிறதுக்கும் ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். ஸோ நம்ம வீட்டுல யாராவது ஒரு சிடி போயிருக்காங்க, எம்ஆர்ஐ போயிருக்காங்க, ஒரு எக்ஸ்ரே போயிட்டு வராங்கன்னா இந்த ஹோமியோபதி மருந்தை ஹோமியோபதி மெடிக்கல் ஷாப்ல இருந்து வாங்கி வச்சுக்கோங்க. அவங்களுக்கு எக்ஸ்ரே டூ ஹண்ட்ரட் அப்படின்ற மருந்தும், கேட்மியம் சல்ஃப் தேர்ட்டின்ற மருந்தும், ரேடியம் புரோமேட்டம் டூ ஹண்ட்ரட்ன்ற மருந்தும் கொடுங்க. அதுவே ரேடியேஷன் தெரப்பி போயிட்டு வந்தவங்களுக்கு calcarea fluor six X, radium bromatum two hundred, cadmium sulph thirty and x-ray two hundred and phosphorus two hundred இந்த மருந்துகளை தினமுமே கொடுத்துட்டு வரலாம். தினமும் காலை இரவு ரெண்டு நேரம் கொடுத்துட்டு வரும்போது அவங்களுக்கு பாதிப்பு வரதும், அந்த பாதிப்புனால ஏற்பட்ட வலி, எரிச்சல், ஸோ சிலர்லாம் வந்து அப்படியே நெருப்பு எரியிற மாதிரி எரியுதுன்னுவாங்க அந்த ரேடியேஷன் தெரப்பி போயிட்டு இருக்கவங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் இதை கொடுக்கும்போது அந்த எரிச்சல், வலி, சாப்பிட முடியல, ரொம்ப தொந்தரவா இருக்கு. ஸோ அந்த ஆஃப்டர் எஃபெக்ட் ஆஃப் அந்த ரேடியேஷன்ல அவங்க ஏற்படக்கூடிய அத்தனை பக்க விளைவுகள், பின் விளைவுகளுக்கும் இது ஒரு சிறந்த மருந்தா இருக்கும். ஸோ எங்கேயாவது ஒரு மூலையில இது மாதிரி உங்களுக்கு கேன்சர் நோயாளிகள் தெரிஞ்சாலோ, இல்ல நம்ம குடும்பத்துல எல்லாரும் ஏதோ ஒரு நோய்க்காக எக்ஸ்ரே ரேடியேஷனுக்கு எக்ஸ்போஷர் ஆயிட்டு வராங்க அப்படின்னாலோ, சிடி எம்ஆர்ஐ இந்த மாதிரி ஸ்கேன் போயிட்டு வராங்கனாலோ அவங்களுக்கு தவறாம வாங்கி கொடுங்க. இந்த வீடியோ நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. இது நமக்கு புற்றுநோய்கள்ல இருந்து காப்பாத்துறதுக்கு, வரவிடாம தடுக்கிறதுக்கு ஒரு சிறந்த ஒரு மருந்தா இருக்கும். அது எல்லாரும் தெரிஞ்சு பலனடையணும்னு கேட்டுக்கிறேன். நன்றி.